tvk Vijay O P S இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அப்படிங்கிறது உருவாக போகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதாவது tvk Vijay அவர்களோட கட்சிக்கு ஆதரவு தரப்போகிறாரா ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பரபரப்பான ஒரு நியூஸ். அதுக்கு காரணம் ops அவர்கள் வந்து ஒரு கட்சியை புதுசாக வந்து ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா கிட்டத்தட்ட இது நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், E P S. O P S versus E P S இந்த கிளாஷ் அப்படிங்கிறது கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாகவே வந்து போயிட்டுருக்கு, அதுக்கு மேலேயே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணையணும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுடைய அந்த ஆசை அப்படிங்கிறது. பட் இன்னமும் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் ஒரு முறை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு, எந்த காலத்துலேயும் ops, டிடிவி, சசிகலா இவங்க மூணு பேரையும் வந்து நாங்கள் அதிமுகவில் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். சரி, ஓ பன்னீர்செல்வம் செல்வம் அவர்களும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி முயற்சி பண்ணுறாரு, எப்படியாவது வந்து சேரணும் அப்படி தான். அதனால தான் வந்து ஒன்றிணைந்த ஒருங்கிணைந்த அதிமுக தொண்டர்களுடைய இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒன்று வந்து போட்டார் சென்னையில். அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா இபிஎஸ் அதுக்காகவாவது கொஞ்சம் இறங்கி வருவார்னு பார்த்தா அதுக்கும் வரல. இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் தான் இருக்கும், இந்த அலைன்ஸில் சேர்க்கவே மாட்டோம், நெவர், ஓபிஎஸ்ஸையும் டிடிவி சசிகலாவும் எந்த காலத்தில் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுறது. ஒரு கட்டத்தில் இந்த மனுஷன் ops அவர்கள் வந்து இரிட்டேட்டே ஆகிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சூழல் போயிட்டுருக்கு. இதுக்குனால இனிமே வெயிட் பண்ணால் நம்ம வேலைக்காவது எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது. அதனால் இப்போ தான் இதுதான் இந்த சரியான ஒரு டைமு. அதனால் நம்ம ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த கட்சி அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் வந்து வரும், புதிய ஒரு கட்சி உதயமாகும் தமிழ்நாட்டில். ஆனால் இந்த கட்சி யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா tvk Vijay அவர்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு. ஏன்னா எவ்வளோ ட்ரை பண்ணார், முடியல. இபிஎஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஓகே, அப்போ நான் யாருன்றதை காட்டுறேன், நான் மட்டும் சாதாரண ஆளா, ஓபிஎஸ்னா யாருன்னு வந்து காட்ட வேண்டிய டைம் வந்துருச்சு, போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்கிட்டார். ஏன்னா இவர் ஆல்ரெடி அம்மா அவர்களுக்கு அடுத்தபடியாக அந்த கட்சியில் ஏடிஎம்கேல ஒரு பெரிய லெவலில் இருந்தவர், மூணு முறை சிஎம்மாவும் இருந்திருக்கிறாரு. ஜே ஜெயலலிதா அவர்களுடைய அம்மா அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விசுவாசி. இன்னொன்று, தென் மாவட்டங்களில் இவருக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க், அதாவது ops, டிடிவி, சசிகலா இந்த மூணு பேருக்குமே பார்த்தோம்னா தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு கோரான சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஏன்னா அவங்க அதுதான் வந்து பூர்வீகம், அந்த மண் சன் ஆஃப் சாயில் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய ஒரு க்ரௌடை வந்து வச்சிருக்கிறாரு இவர் பக்கம். அதனால ஓபிஎஸ்க்குன்னு ஒரு தனி ஆதரவாளர்கள் ச இருக்காங்க. அவங்கள வச்சு நான் என்ன பண்ணுறேன், நான் பாடம் எடுக்கிறேன் இபிஎஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விடுற மாதிரி இப்போ ஒரு சூழல் போயிட்டுருக்கு. இதுக்காக ops அவர்கள் சைட்லேருந்து vijay அவர்கள் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கதாகவும், vijay அவர்களும் ஓகே welcome, எனக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தான் தேவை அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கமும் வந்து ஒரு க்ரீன் சிக்னல் வந்ததாகவும் ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதத்தில் ops அவர்களுடைய புதிய கட்சி உதயம் ஆகிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இவருடைய ஆதரவு அப்பத்துலேருந்தே, அதாவது வந்த காலத்துலேருந்தே vijay அவர்களுக்கு இவர் க ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆதரவு அப்படிங்கிறது பெரிய லெவலில் கொடுத்துட்ருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பேட்டியில் ஓப்பனாகவே சொல்லியிருப்பார் ops அவர்கள், விஜய்க்கு என்னுடைய ஆதரவு என்றைக்குமே இருக்கும், விஜயை நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த சூழலில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இபிஎஸ் அந்த டீமில் இல்லை, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் ops இல்லாதது யாருக்கு பெரிய ப்ளஸ் அப்படின்னா டிவிகேவுக்கு தான். ஏன்னா இந்த இடத்துல vijay அவர்கள் தானே முதலமைச்சர் வேட்பாளர். அப்போது ops அவர்கள் எந்த லெவலுக்கு இறங்கி vijay சிஎம் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி thalapathyvijay அவர்களை சிஎம் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஸோ ஃபுல் சப்போர்ட் வந்து போடுவார். ஆனால் இந்த இடத்துல யாருக்கு லாஸ், பெரிய லாஸ்ன்னு பார்த்தோம்னா ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி. EPS அவர்கள் வந்து கொஞ்சம் இறங்கி வரல அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக செம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு லாஸ் வந்து அவங்களுக்கு தான். எதுக்காக சொல்கிறேன்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்லலாம் ops இல்லாமல் நம்ம அந்த தென் மாவட்டங்களில் அந்த ரிசல்ட்டை எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவீதம் ஓட்டு அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து ops அவர்களுடைய அந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த சூழலில் எந்த அளவுக்கு வந்து EPS வந்து அரவணைச்சு போகிறாரோ அப் அதுதான் வந்து இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த கனவுல ops கண்டிப்பாக ஒரு லாரி மணலள்ளி போட்டு vijay அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஏற்பாடு வந்து கண்டிப்பாக வந்து இறங்கி பண்ணுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு EPS அவர்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி ops அவர்கிட்ட வந்து போகிறது வந்து பெஸ்ட்டு. இல்லைன்னா கண்டிப்பாக இது நடக்கும். டிவிகேவுக்கு ஒரு பெரிய ஒரு ஏ ஏற்கனவே பார்த்தோம்னா நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இப்போ மதுரையில் மாநாடு நடக்கும்போது சவுத் தமிழ்நாட்டில் வந்து பெரிய லெவலில் ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது இருக்குது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் எந்த டிஸ்ட்ரிக்ட் நம்ம எடுத்தாலுமே vijay சாருக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு சப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போது ops மாதிரி ஆட்கள், டிடிவி, சசிகலா இவங்கள மாதிரி ஒரு டீம் வந்து உள்ளே போகும்போது டிவிகேல இது இன்னும் வந்து பெரிய லெவலில் வரும். கண்டிப்பாக டிஎம்கே, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அண்ட் tvk அலைன்சஸ் இந்த மும்முனை போட்டி அப்படிங்கிறது தான் வந்து பெரிய லெவலில் வந்து தமிழ்நாட்டு லெவலில் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து EPS கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி போகலாம். இல்லைன்னா ops யார் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருவார். இது வந்து நடக்க தான் போகுது. ஸோ இதனால் பெரிய ஒரு லாபம் யாருக்குன்னா tvk கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு லா லாபம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ ops அவர்களுடைய மாஸ் அப்படிங்கிறது அவருக்குன்னு ஒரு கணிசமான ஓட்டுகள் இருக்குது, ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவரை வந்து நம்ம சாதாரணமாலாம் வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் வந்து பண்ணிட முடியாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவர் கூட வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இருக்காங்க. ஸோ இதனால வந்து ஒரு இது இதோட என்ன ஆகும்னா, ஓகே ஓகே நம்ம ஏன் EPS பக்கம் போகக்கூடாதுன்னு அதிமுகவில் வந்து சில பேர் EPS கிட்ட ஒரு அதிருப்தி ஏற்படும் போது அவங்களும் வந்து இந்த டீமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஒரு சூழல் அப்படிங்கிறது யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா vijay அவர்களுக்கு பிரகாசமாக சாதகமாக வந்து அமைய போகுது. ops அவர்களுடைய புதிய கட்சி உதயம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸுக்கு வந்து இது வந்து ஒரு சர்க்கிளை இது பண்ணுது. முடிஞ்ச அளவுக்கு EPS அவர்கள் இந்த அவருடைய முடிவை மாற்றிக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து இப்போ பிஜேபியோட அலைன்ஸ்லேருந்து தான் வரல. பிஜேபி கூட ஏடிஎம்கே இருக்கிற வரைக்குமே vijay அவர்கள் பார்த்தோம்னா அந்த அலைன்ஸில் போக மாட்டார். அப்படி இருக்கும்பொழுது எப்படியாவது இவர் வந்து ஓபிஎஸ்ஸை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லை அப்படின்னா இது வந்து vijay அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எது எப்படியோ ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ ops tvk Vijay இவங்க, அதாவது இந்த கூட்டணி ops அவர்களோட கட்சி, tvk Vijay அவர்களோட கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் வந்து இந்த அலைன்சஸ்க்குள்ளே ops வந்தார், tvkக்குள்ளே வந்தார்னா அது எந்த அளவுக்கு வந்து குறிப்பாக தென் தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.